சந்தியாராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரகுராம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. திரும்பி படுக்கும்போது பார்த்தா ஜானகி காணா. ஜானகி எங்கே போயிருப்பா அப்படின்னு தேடிட்டு வெளியில வந்து பார்க்குறாங்க. ஜானகி ஏதோ ஒரு யோசனையில அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஜானகி என்ன இந்த நேரத்தில் ஏன் இங்கே நிற்கிற, உனக்கு தூக்கம் வரலையான்னு கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கு தூக்கம் வரலைங்கிறாங்க ஜானகி. நாளைக்கு நடக்க போகிற கல்யாணத்தை பற்றி நினச்சா எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க. நான் ஏதோ மாயா பக்கம் நிற்கிற மாதிரியே எனக்குள்ள ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியெல்லாம் நீ நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதில் உன் தப்போ என் தப்போ எதுவுமே இல்லை ஜானகி. மாயாவை நீ தான் கூட்டிகிட்டு வந்த, மாயாவை இங்கே தான் தங்க வச்ச, மாயாவையும் நீ தான் பார்த்துக்கிட்ட. ஆனால் அவள் பண்ணுற தப்புக்கெல்லாம் நீ காரணமாயிட முடியாது. மாயா இப்படி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்திருக்கா, அது அவளோட முடிவு, இதில் நம்ம தலையிட முடியாது. மாயா எடுத்திருக்கிற முடிவுக்கு பின்னாடி அவங்க அப்பா இருக்கான். அவங்க அப்பா சொந்த அப்பா எடுத்திருக்கிற முடிவுக்கு மீறி மற்றவங்க யாரும் எதுவும் எடுக்க முடியாது. அதனால நான் மாயாவோட அப்பா கிட்ட மட்டும்தான் இந்த கல்யாணத்தை பற்றி பேசினே தவிர இது வரைக்கும் நான் மாயா கிட்ட பேசவே இல்லை. அவ தப்பு பண்றாளுங்க, அதை தான் என்னால் தாங்கிக்கவே முடியலன்னு சொல்றாங்க ஜானகி. அவ செய்யற தப்ப அவளா உணர்ற வரைக்கும் நம்ம சொன்னாலும் அவ கேட்க மாட்டாங்கிறாங்க. அவ செய்யற தப்ப அவ தான் மாத்திக்கணும், அதை நம்மளால மாற்ற முடியாது. நீ வந்து தூங்குவா. ஏங்க நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கன்னு ஜானகி அவங்களுக்காக வரைக்கும் ஏதோ சொல்ல நினைக்கிறாங்க. நீ எதுவும் சொல்ல வேண்டாம், இப்ப நான் சொல்றதை நீ கேட்க போறியா இல்லையாங்கிறாங்க ரகுராம். ஊர் தலைவருங்கிற முறையில நம்ம போய் செய்ய வேண்டிய சீரை செஞ்சுட்டு வந்துடலாம், அதோட அவளை மறந்துடலாங்கிறாங்க. கோயில் மண்டபத்தில் குமார் ரெண்டு ஆளுங்களை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அண்ணா சீக்கிரம் கல்யாணம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடக்க போகுது, சீக்கிரமா ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்கிறாங்க. ஆமாம் இன்னும் ரெண்டு தடி பசங்க இருந்தாங்களே அவங்க எங்கேன்னு கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேர் சேர் எடுத்தார் போயிருக்காங்கங்கிறாங்க. நான் தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில எங்கேயும் போக வேண்டாம்னு சொன்னால அப்புறம் எதுக்கு அனுப்புனீங்கன்னு கேட்குறாங்க. என்ன சேர் எடுத்தாராமா அப்புறம் யாருன்னு போய் எடுத்துருவா? அவங்கள இங்கே பார்க்க சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் சேர் எடுத்து வந்துருக்கலாமல்லன்னு திரும்பி பார்க்குறாங்க. கிஷோர் வராங்க. வாங்க வாங்க எல்லா வேலையும் ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டு இருக்குதுங்கிறாங்க. உங்களை நம்பித்தான் எல்லா பொறுப்பையும் விட்டுருக்கேன், நீங்கள் தான் பார்த்துக்கணுங்கிறாங்க கிஷோர். குமாரோட வேலையில எந்த ஒரு தப்பும் நடக்கவே நடக்காது, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலையே படாதீங்கன்னு சொல்கிறாங்க குமார். நான் மாயாவை கூட்டிகிட்டு வரக்கு கார் அனுப்பிட்டு எனக்கு பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேங்கிறாங்க. சரி சார், பொண்ணு சைட்லேருந்து நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கீங்க, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்கன்னு சொல்கிறாங்க குமார். ஆமாம்மா மாப்பிள்ளை சைட்லையும் நான் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார் அதுவும் உண்மைதான் அப்படிங்கிறாங்க குமார். சரி சார் போய் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க குமார். சரின்ட்டு போறாங்க கிஷோர். அந்த ரெண்டு நம்பரும் சேர் எடுத்துட்டு வராங்க. ஏன்டா உங்களை இங்கேயே இருக்க சொன்னாலே அதுக்குள்ள எங்கடா போனீங்கன்னு கேட்குறாங்க. அண்ணே என்னண்ணே வேலை செய்யறதும் நாங்கள் அடியாலும் நாங்களா, என்னண்ணே இப்படி சொல்றீங்க, வேணா இன்னும் ரெண்டு ஆள் சேர்த்து எக்ஸ்ட்ரா வேலைக்கு சேர்த்த வேண்டியதானுங்கிறாங்க. அடே அப்பா என்னடா பேச்சு பேசுறீங்க? ஆமாண்ணே பின்ன கிட்டேயே இருக்கணும்னா எப்படி என்ன வேலை முடியும்? யாருன்னு நினச்சி பேசிட்டு இருக்கிறீங்க? இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் போகக்கூடாது, சரியா? இங்கே இருக்கிற வேலைகளை முடிச்சுட்டு தான் போகணுங்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை அவங்க கவனிக்கிறாங்க. இன்னும் ஏதாவது வேலை பாக்கி இருக்கா அப்படின்னு குமார் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே மாயா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. தனா தான் அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. தனம் போதும் போதும் மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. போதும் போதும் செய்யறதெல்லாம் செஞ்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தானே அந்த பாக்கியும் நானே செஞ்சிடறேன். ஆனால் இருந்தாலும் உன் மேலே எனக்கு என்ன கோவம் இருக்கத்தாண்டி செய்யுதுங்கிறாங்க தனம். என்னதான் இருந்தாலும் நீ எனக்கு அக்கா, அந்த பாசத்துக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். உண்மையை சொல்லாத உனக்கு நான் எதுக்கு இதெல்லாம் செய்யணும்? நீ ஏன் சொல்லு பார்க்கலாம். நம்ம ரெண்டு பேரும் என்ன அக்கா தங்கச்சியாட்டவா பழகுறோம், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகுறோம். உனக்கு ஒரு காதல் இருக்கு, ஆனா அந்த காதலை உன் ஃப்ரெண்டு கிட்ட கூட சொல்லவே மாட்டேங்கிற, அப்படிதானே? நீ தனம் இன்னும் கொஞ்ச நேரத்துல அது யாருன்னு உனக்கும் தெரியத்தானே போகுது, அதுக்குள்ள என்னடி அவசரங்கிறாங்க மாயா. இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போறத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா தான் என்னவா அப்படிங்கிறாங்க தனம். இல்லடி சொன்னா அது சஸ்பென்ஸ் குறைஞ்சிடுங்கிறாங்க. ஆமா ஊர்ல இல்லாத மன்மதனை நீ காதலிச்சுட்டு சொன்னா சஸ்பென்ஸ் குறைஞ்சிடுமா? சஸ்பென்ஸ் பொறுமாத தானோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் ஒரு மணி நேரமோ அல்லது ஒன்றரை மணி நேரமோ அதுக்குள்ள ஊருக்கும் உனக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட போகுது.
தனம் போதும்
போதும், தெரிஞ்சுக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. இந்த நேரம் பார்த்து இந்த சீனு மாமா ஊருக்கா போகணும் இருந்திருந்தா அந்த கல்யாண வேலையும் கூட மாட பார்த்துருக்கலாம்ல.
இங்கே
இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரும் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏதோ கல்யாணம் முடியறக்குள்ள வந்துட்டாருன்னா பரவாயில்ல, இருந்து கல்யாணத்தை முடிச்சுட்டாவது ஊருக்கு போயிருக்கலாம்.
இங்கே
ரெண்டும் கெட்டத்தனமா பண்ணிட்டாரு. அவன் மட்டும் கல்யாணத்துக்கு வராம இருக்கட்டும், அவனுக்கு இருக்கு அப்படின்னு இருக்கிறாங்க தனம். மாயா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அவன் இல்லாம கல்யாணம் இல்லை தனம்னு நினைக்கிறாங்க. ஓஹோ சிரிக்கிறியா, சரி சரி, உன் கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த மாங்காய் மடையங்கிட்ட என்னெல்லாம் போட்டு கொடுத்து உன்னை என்ன பண்ண போறேன் பாருங்கிறாங்க தனம். ஏ என்னடி சாக்கு போக்குல மாங்காய் மடையினெல்லாம் சொல்ற, மாங்காய் மடையினா அப்படிங்கிறாங்க. ஆமா மாங்காய் மடையன் தான். ஏ இந்த கெட்டப்ல நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, என் கண்ணே பற்றும் போல இருக்குன்னு தனம் அப்படி திருஷ்டி கழிக்கிறாங்க. சரி சரி நேராச்சு வா போலான்னு தனம் கூப்பிடுறாங்க. இல்ல தனம், நீங்க எல்லாரும் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேங்கிறாங்க மாயா. மாயா பொண்ணு தாண்டி முன்னாடி போகணும், நாங்க தான் பின்னாடி வரணுங்கிறாங்க. இல்ல இந்த வீட்டுல இருக்கிற ஒருத்தருக்குமே இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, அவங்க கூட வந்தா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே வருவாங்க, அவங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம்.
அதோ
அதனாலதான் தனம் நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறேங்கிறாங்க. சரி சரி நீ சொல்றதும் கரெக்ட் தான், சரி நான் முன்னாடி போறேன் வான்ட்டு போறாங்க தனம்.
பத்
அம்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க, எப்படியாவது இன்னைக்கு அந்த மாயாவுக்கு கல்யாணம் முடிச்சதுன்னா அவ இந்த வீட்டை விட்டு போயிருவா, அதுக்கப்புறம் அவ தொல்லையே இருக்காதுங்கிறாங்க. அண்ணி நீங்க சொல்றதும் சரிதான், ஆனாலும் அவ எந்த ரூபத்திலையும் இந்த வீட்டுக்குள்ள வந்துடவே கூடாதுங்கிறாங்க பார்வதி. பார்வதி நீ ஏதாவது சொல்லி குழப்பாத, அண்ணன் தான் அவ கல்யாணம் ஆனதும் இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டாருல, அப்புறம் எப்படி அவ இந்த வீட்டுக்கு வருவாங்கிறாங்க. தனம் வராங்க. தனம் என்ன மாயா ரெடி ஆயிட்டாளா அப்படின்னு கேக்குறாங்க மணிவண்ணன். அவ ரெடி ஆயிட்டா, வரதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் ஆகும், நம்ம எல்லாத்தையும் முன்னாடி போக சொல்லிட்டாங்கிறாங்க தனம். ஆமாம்மா அவ சொல்றதும் சரிதான், அவ நம்ம கூட வந்தான்னா அவளை ஏதோ ஒன்று பேசி அவளை மூட் அவுட் பண்ணிடுவோம், அவ தனியாவே வரட்டுங்கிறாங்க மணிவண்ணன். ஏன் தனம் அவ அப்படியா சொன்னா, சொல்லாதையெல்லாம் இவர் சொல்லிட்டு இருக்காருன்னு பத்மா கேக்குறாங்க. இல்ல இல்ல அது அப்படிதானே நடக்கும், அதனாலதான் நான் அவளுக்கு முந்தையே நானா சொல்லிட்டேங்கிறாங்க மணிவண்ணன். ஜானகி நம்ம போலாம் வான்னு ரகுராம் கூப்பிடுறாங்க. ஜானகியும் கிளம்பி போறாங்க. அங்கிருந்து எல்லாருமே கிளம்பி போறாங்க. சாரு சீக்கிரமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதோ வரஞ்சிட்டின்ட்டு வராங்க.
எல்லாம்
எல்லாரும் போனதுக்கு அப்புறமா சாரு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சீனுவை தூக்கிட்டீங்களான்னு கேக்குறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத தங்கம், எல்லாம் கரெக்டா பக்காவா தூக்கிட்டேங்கிறாங்க மகாலிங்கம்.
அவன்
கல்யாணத்துக்கு வரமாட்டானே, தைரியமா போத்தங்கம், எல்லாத்தோடும் போங்கிறாங்க. சரிப்பா எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, நானும் போறேன், சரி நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு போறாங்க சாரு. மகாலிங்கம் அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி எப்படிடா இருக்கான் அப்படின்னு கேக்குறாங்க. அவன் இன்னும் மயக்கத்துல தான் இருக்கானே அப்படிங்கிறாங்க. மயக்கம் தெளிவிடாம பாத்துக்குங்கடா, ஓவராக்கி அடிச்சிடாதீங்க, செத்துக்கிட்டு போயிட போறாங்கிறாங்க மகாலிங்கம். இல்லைன்னா எல்லாம் நாம் பாத்துக்கிறோம், சொல்ற வரைக்கும் பத்திரமா பாத்துக்குங்கடா, அதுக்கப்புறமா எங்கேயாவது ஒரு பக்கம் தூக்கி எறிஞ்சிருங்க, ஆனா இதுல நான் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு அவனுக்கு ஒரு துளி கூட தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறாங்க.
நான்
அண்ணே சரிண்ணே நாங்க பாத்துக்கிறோம், நீங்க தைரியமா போங்கங்கிறாங்க ரவுடிங்க. மாயா ரெடி ஆனதும் உடனே சீனுவுக்கு போனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னது சீனு போனதும் ஃபோன் பண்றேன்னு சொன்னானே, அவ ஃபோன் பண்ணலையே, என்ன பண்ணிட்டு இருக்கான், சரி நம்மளே பண்ணி பார்க்கலான்ட்டு ஃபோன் பண்றாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருது.
இந்த
நேரத்துல சீனு எதுக்காக போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கணும், அவ எப்பவும் கம்யூனிகேஷன்ல இருக்கணும்னு தானே ஃபோன் வாங்கி கொடுத்தாரப்பா, இவன் எதனால போனை கட் பண்ணி வச்சிருக்கான், சரி எதுக்கும் குமரேசன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போன்ட்டு குமாருக்கு ஃபோன் பண்றாங்க மாயா. குமார் ஃபோன் அட்டன் பண்றாங்க. என்ன மாயா எல்லாரும் கிளம்பியாச்சாங்கிறாங்க. கார் வந்ததும் நான் கிளம்பிடுவேன் அண்ணா, சீனு அங்கேயா இருக்கான், இருந்தா அவங்ககிட்ட போனை கொடுங்கன்னாங்கிறாங்க.
சீனு இன்னும் வரவே இல்லையம்மாங்கிறாங்க குமார். அண்ணா சீனு நேற்று நைட்டே அவன் ஊருக்கு போறதா சொல்லி கிளம்பி வந்துட்டானே. கோயிலுக்கு வந்து தங்கி இருந்து யாருக்கும் தெரியாம என் கழுத்துல வந்து தாலியை கட்டுற மாதிரி நாங்க பிளான் பண்ணியிருந்தோம்.
நோ.
நாங்க திட்டம் போட்ட மாதிரியே அவன் நேற்று நைட்டே வீட்டை விட்டு கிளம்பிட்டான். ஆனா அவன் இன்னும் அங்க வரலன்னு சொல்றீங்களேன்னா அவன் போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுன்னாங்கிறாங்க மாயா.
ஆ.
ஏன் மாயா அவன் தான் மாப்பிள்ளைன்னு வீட்டுல யாருக்காவது தெரியுமாங்கிறாங்க. யாருக்குமே தெரியாதுன்னு சொல்றாங்க மாயா.
சரி ஒரா
ஒருவேளை கோயில தங்குறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒருவேளை லாட்ஜில் எங்கேயாவது அல்லது அவனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வீட்டுல எங்கேயாவது கூட தங்கியிருக்கலாம், இரு நான் பாக்குறேங்கிறாங்க.
அண்ணே
அவனோட போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்குங்கிறாங்க. ஒருவேளை சார்ஜ் இல்லாம கூட கட் ஆயிருக்கலாம்ல, அதை பத்தி நீ பயப்படாத, அவன் எங்க இருந்தாலும் நான் கல்யாணத்துக்குள்ள கூட்டிட்டு வரேங்கிறாங்க குமார். அண்ணா சரி நான் கிளம்பி வரேன்னு மாயா கிளம்பி போறாங்க. அங்க குமார் அங்க கணேச கூப்பிடுறாங்க. ஏ கணேஷ் இங்க வாடா, மாப்பிள்ள சீனவை காணண்டா, அவன் இங்க எங்கேயாவது தான் பக்கத்துல காணாம போயிருக்கணும், வாங்கட போய் தேடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நாலு பேர்த்து கூட்டிட்டு போய் தேடிட்டு இருக்காங்க.
புது
முகூர்த்தத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கிஷோர். குமார் வேற எங்க போனான்னு தெரியலையேன்னு குமாருக்கு போன் அடிச்சுட்டே இருக்காங்க கிஷோர். குமார் சொல்றாங்க அவன் எங்க போயிருந்தாலும் அவன் முகூர்த்தத்துக்குள்ளே கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புங்கிறாங்க. சரி அவன் எந்நேரம் கூட்டிட்டு வரானோ அந்நேரம் லேட்டா கல்யாணம் நடக்கிறதே நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க கிஷோர்.
ஊர்
பெரியவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. இது ரகுராம் வீட்டு ஐயா கூட கல்யாணம், இது எப்படி நடந்திருக்க வேண்டியது, இந்த பொண்ணு கொஞ்சம் அவசரப்பட்டுடுச்சுன்னு பேசிக்கிறாங்க.
இல்லைன்னா
ஐயாவே முன்னாடி நின்று சந்தோஷமா நடத்தி கொடுத்திருப்பாரு. அந்த பொண்ணு மேல அவர் நம்பிக்கை வச்சிருந்தாரு, அதை அவ கெடுத்துக்கிட்டாங்கிறாங்க. சரி நமக்கு எதுக்கு பெரிய வீட்டு சமாசாரமெல்லாம் இப்படி இப்படி அங்கங்க பேசிட்டு இருக்காங்க. அங்க ரகுராம் குடும்பத்துல எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. கிஷோர் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
கிஷோர்
கிஷோர் ரகுராம வரவேற்கிறாங்க. ரகுராம் குடும்பமே கண்டுக்காம போயிடுறாங்க. கிஷோருக்கு அப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. மகாலிங்க குடும்பத்திலையும் வர்றாங்க. கிஷோர் வரவேற்கிறாங்க. முகூர்த்தத்துக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அங்க ஐயர் ஓம் வளர்த்திட்டு இருக்காங்க. கடவுளே உன் சன்னதியில எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, நீ தான் எல்லாம் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும்னு ஜானகியம்மா வேண்டிட்டு இருக்காங்க. ஏப்பா ராகு, இந்த கல்யாணத்துக்கு வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, ஊர் முறைன்னு சொல்லி அவங்க சொன்னதுக்காக வந்து உட்கார வேண்டியதா இருக்குங்கிறாங்க பாட்டி. எதிரியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து வாங்கன்னு கூப்பிடும்போது போகாம இருக்க முடியாது, அதே மாதிரி தான் இதுவும். இது எல்லாமே ஊர் வழக்கம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்னன்னு வந்திருக்காங்க ரகுராம். தெரிஞ்சோ தெரியாமலோ மாயா நம்ம வீட்டுல கொஞ்ச நாள் இருந்துட்டா, அவளும் நம்ம வீட்டு பொண்ணாயிட்டா, அதனால அந்த பாசத்துக்காகவாவது நம்ம கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாங்கிறாங்க ரகுராம். ஆ ஆ அதுவும் சரிதான்ப்பாங்கிறாங்க பாட்டி. கரெக்டா மாயா அப்படியே கண்ணீரும் கிளம்புமா வந்து நிக்கிறாங்க. சீனுவை அடைச்சு வச்சிருந்த இடத்துக்கு குமார் போயிட்டாங்க. எப்படியோ சீனுவை காப்பாத்திட்டாங்க. சீனுவை மாப்பிள்ளைய கூட்டிட்டு வராங்க குமார். அதுக்கு முன்னாடியே மாயா வேற ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் பெரியப்பா, நான் உங்க பொண்ணு அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. எதனால அவங்களுக்கு இப்படி ஒரு மனமாற்றம் வந்ததுங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சந்தியா ராகம் சீரியல் பிடிச்சிருந்தா லைக் போட்டு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் எனக்கும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். Thank you.